4.5 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்தும் சொந்தமாக புதிய எந்த ஒரு திட்டங்களையும் கொண்டு வராத திமுக அரசின் உண்மை முகம் மீண்டும் வெளிச்சத்திற்கு வந்து உள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டுகளாக அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட மக்கள் நல திட்டங்களுக்கு பெயர் மாற்றி ஸ்டிக்கர் ஒட்டுவது மட்டுமே தனது முக்கிய பணியாக வைத்திருந்த திமுக அரசு இன்று காப்பி அடிக்கிறாங்க மிஸ் என சிறுபிள்ளைத்தனமாக அழுவது சிரிப்பை வரவழைக்கிறது என அதிமுக IT wing விமர்சித்துள்ளது. எது ஒரிஜினல் எது காப்பி என்ற கேள்விக்கு விடை தெளிவானது என்றும், அம்மா மருந்தகம் ஒரிஜினல் என்றால் முதல்வர் மருந்தகம் காப்பி, அம்மா மினி கிளினிக் ஒரிஜினல் என்றால் மக்களை தேடி மருத்துவம் காப்பி, தாலிக்கு தங்கம் ஒரிஜினல் என்றால் அதையே மாற்றி புதுமை பெண் திட்டம் என பெயர் சூட்டியது காப்பிதான் என்றும் குற்றச்சாட்டப்பட்டுள்ளது. திமுக அரசு என்று சொல்லிக்கொள்ளும் பெரும்பாலான திட்டங்களும் அதிமுக திட்டங்களின் மலிவான நகல்கள் மட்டுமே என்றும், மக்கள் நல திட்டங்களுக்கு உண்மையான ஓஜி சொந்தக்காரர்கள் நாங்கள்தான் என்றும் அந்த பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மகளிருக்கு நேரடியாக பொருளாதார நன்மை சேர வேண்டும் என்பதற்காக தாலிக்கு தங்கத்தின் அடுத்த பரிணாமமாக பொங்கல் பரிசு திட்டத்தை அதிமுக அரசு கொண்டு வந்ததாகவும், அதன் தொடர்ச்சியாக 2021 தேர்தல் அறிக்கையில் மாதந்தோறும் ரூபாய் 1500 மகளிருக்கு வழங்குவதாக அறிவித்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் சாதனைகளுக்கு ரிப்பன் வெட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு மாதம் ரூபாய் 1000 உதவித்தொகையை கூட எடப்பாடியாரின் தொடர்ச்சியான வலியுறுத்தலுக்கு பிறகே 28 மாதங்கள் தாமதமாக வழங்கியதாகவும், அதுவும் அனைத்து மகளிருக்கும் வழங்கப்படாமல் தகுதி என்ற பெயரில் பெண்களை இழிவுபடுத்துவதாகவும் விமர்சனமும் முன்வைக்கப்பட்டுள்ளது. அதிமுக தேர்தல் வாக்குறுதிகளை விமர்சிக்கும் திமுக அமைச்சர்களின் அரசியல் நம்பகத்தன்மையையும் கேள்விக்குள்ளாக்கியுள்ள அந்த பதிவு, மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி ஒரு வாக்குறுதி அளித்தால் அது செயலில் நிச்சயம் நடக்கும் என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும் என்றும், அதனால்தான் திமுக அமைச்சர்களுக்கு இவ்வளவு வயிற்றெரிச்சல் என்றும் கூறி, நல்லா கதறுங்க அமைச்சர் சார்களே, இன்னும் 2 மாதங்கள்தான் என்று திமுகவின் செயல்களை அதிமுக IT wing கடுமையாக விமர்சித்துள்ளது.